வணக்கம் நண்பர்களே, மீண்டும் ஒரு 10 மணி செய்தியில் உங்களை சந்திக்கிறது மகிழ்ச்சி. கடந்த 2-3 தினங்களாக 10 மணி செய்தி சொல்ல முடியல. திடீர் உடல்நலக் குறைவு காரணமாக உரிய நேரத்துக்கு 10 மணி செய்திகளை தொகுத்து தர முடியல. எனவே இனிவரும் நாட்களில் நேர்த்தியான முறையில் உரிய நேரத்துக்கு 10 மணி செய்திகள் உங்களை வந்து சேரும். அதன் அடிப்படையில் 10 மணி செய்தியில் முதல்ல வரப்போகிறது நியூஸ்லைன் தமிழர் தாயகத்தை முதன்மைப்படுத்துகிற செய்திகளை முதல்ல தொகுத்து தரப்போறேன். நாடு முழுவதும் இப்போ அந்த செய்திகளில் ஊழல் பற்றிய விஷயம்தான் ஒரு ட்ரெண்டிங்காகவே மாறிக்கொண்டிருக்கு. ஊழலை தட்டி கேட்கறது, வெளிப்படுத்துறது மட்டும்தான் ஒரு விஷயமாக நாடு முழுவதும் நடந்து கொண்டிருக்கு. எனவே நானும் வடமாகாணத்தின் கிளிநொச்சியில் நடந்த அது ஊழல் என்று சொல்ல முடியுமா, நிர்வாக தவறு என்று சொல்ல முடியுமான்னு தெரியல, ஏதோ ஒரு வகையறாக்குள் நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள். கிளிநொச்சி நீர்வளங்கள் வேலை திட்டங்களில் ஏற்பட்ட தவறுகள் காரணமாகவும் தாமதங்கள் காரணமாகவும் அரசாங்கத்துக்கு 599 மில்லியன் ரூபாய் நட்டம் ஏற்பட்டிருக்கு. அதே மாதிரி முழங்காவில் பகுதிக்கு நீர்வளங்கள் செய்வதில் ஏற்பட்ட தவறுகள் மற்றும் தாமதங்கள் காரணமாக 267 மில்லியன் ரூபாய் நட்டம் ஏற்பட்டிருக்கு என்று சொல்லி தேசிய கணக்காய்வு திணைக்களம் கண்டுபிடிச்சிருக்கு. உண்மையிலேயே இப்படி தாமதமாக இருந்து கணக்காய்வுகள் செய்யறதை விட வேலைகள் ஒழுங்கா நடக்குதான்றதை கண்காணிக்கிறதுக்கு ஒரு குழுவை போட்டால் அவ்வளோ நல்லவன். அடுத்த செய்தி வடமாகாண ஆளுநர் நா. வேதநாயகன் அவர்கள் பற்றியது. அவர் அண்மையில் இந்த வடமாகாணத்தின் சுற்றுலாத்துறையை மேம்படுத்தும் முகமாக ஒரு நூலும் காணொலியும் வெளியிடப்பட்டது. அந்த நிகழ்வில் கலந்து கொண்டு உரையாற்றும் போது ஒரு விஷயத்தை சொல்லியிருக்கிறார். இந்த வடமாகாணத்தில் பலாலியில் ஒரு சர்வதேச விமான நிலையம் இருக்குது. அந்த விமான நிலையத்தை மேலும் விஸ்தரித்தால் சர்வதேச விமானங்கள் அதிகம் வரும். எனவே இந்த வெளிநாட்டு பயணிகள் நேரடியாகவே யாழ்ப்பாணத்துக்கு வருவினம். இப்போ கட்டுநாயக்கா போய் அங்கேருந்து பெருந்தொகை பணத்தை செலவிட்டு தான் யாழ்ப்பாணத்துக்கு வாகனம் பிடிச்சி வர வேண்டியிருக்கு. எனவே அப்படி நேரடியாக பலாலிக்கு இந்த சர்வதேச பயணிகள் வருவினம் என்று சொன்னால் அதிக வருமானம் சுற்றுலாத்துறையின் ஊடாக யாழ்ப்பாணம் ஈட்டிக்கொள்ளும் அந்த மாதிரி சொல்லியிருக்கிறார். எனவே சுற்றுலாவை விருத்தி செய்ய முதல் போக்குவரத்தை விருத்தி செய்ய வேணும் என்ற விஷயத்தை வலியுறுத்தி சொல்லியிருக்கிறார். எனவே அது ஒரு நல்ல விஷயம். உண்மையிலேயே இந்த யாழ்ப்பாணத்தில் இருக்கிற பலாலி விமான நிலையம் பெரிய அளவில் விஸ்தரிக்கப்படுமாக இருந்தால் எங்கடையாக்களே, புலம்பெயர் தமிழர்களே நேரடியாக யாழ்ப்பாணத்துக்கு வர வாய்ப்பு இருக்குது. அது ஒரு வசதியாகவும் அமையும். அதே நேரத்தில் இந்த கொழும்புக்கு செலவழிக்கிற காசு வந்து யாழ்ப்பாணத்துக்கு வந்து சேரும். இதில் இன்னொரு விஷயம் நடக்க வாய்ப்பு இருக்குது. ஏற்கனவே யாழ்ப்பாணத்தில் ஒருத்தராலையும் ஒரு துண்டு காணி கூட வாங்க முடியாத அளவுக்கு விலைவாசி உயர்ந்திருக்கு. புலம்பெயர் தமிழர்களை தவிர வேறு யாருமே இங்கே உழைச்சி காணி வாங்கவே முடியாத ஒரு சூழல் தான் இன்றைக்கு யாழ்ப்பாணத்தில் இருக்குது. காணிகள் அவ்வளோ விலை. இந்த பலாலி விமான நிலையத்தையும் தரமுயர்த்தி விட்டால், சர்வதேச விமானங்களும் வரத் தொடங்கினால், சுற்றுலாவும் இன்னும் வடிவாக அபிவிருத்தி அடைய தொடங்கினால் யாழ்ப்பாணத்தில் புலம்பெயர் தமிழர்களால் கூட காணி வாங்க முடியாத ஒரு நிலைமை ஏற்படலாம். அடுத்த நியூஸ் லைனில் சொல்ல போகிற செய்தி என்னென்னு சொன்னால் வன்னியை மையப்படுத்தினது. வன்னி மாவட்டத்தின் நாடாளுமன்ற உறுப்பினர் துரைராச ரவிகரன் அவர்கள் வவுனியா வடக்கு பிரதேச செயலக ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் கலந்து கொண்டு சொன்ன ஒரு விஷயம் இங்கே முக்கியமானதாக சொல்ல வரும். வன்னியில், அதாவது வவுனியா மாவட்டம் மற்றும் முல்லைத்தீவு மாவட்டத்தை உள்ளடக்கின பகுதிகளில் மட்டும் அரசின் வன இலாகா வந்து பொதுமக்களுக்குரிய 4,35,000 ஏக்கர் காணியை பிடிச்சு வச்சிருக்காங்க. எனவே இவ்வளவு பெருந்தொகையான காணிகளை விடுவிச்சு மக்கள் விவசாயம் செய்யறதுக்கும் குடியேற்றங்கள் செய்யறதுக்கும் அனுமதி வழங்க வேணும் என்ற கோஷத்தை அவர் அந்த கூட்டத்தில் முன் வச்சிருக்கிறார். எனவே இவ்வளவு பெருந்தொகையான காணியை அடாத்தாக பிடிச்சு வச்சுக்கொண்டு மக்களுடைய காணிகளை தங்களுடைய கட்டுப்பாட்டுக்குள் வச்சுக்கொண்டு விடுவிக்க மாட்டோம் என்று சொல்றது பொருத்தமற்றது. எனவே அந்த காணிகளை விடுவிக்க நடவடிக்கை எடுக்க வேணும். உண்மையிலேயே இந்த போருக்கு முதல் அந்த காணிகளில் மக்கள் வாழ்ந்திருக்கிறோம், விவசாயம் செய்திருக்கிறோம். இப்பவும் காடுகளுக்குள்ள பயன்தரு மரங்கள் மற்றும் வீடுகள் இருந்தமைக்கான ஆதாரங்கள் எல்லாமே இருக்கு. எனவே அந்த காணிகள் இனங்கண்டு உரிய மக்களுக்கு வழங்க வேணும். அப்படி வழங்கினால் வன்னியில மேலும் விவசாயமும் ஏனைய தொழில்துறைகளும் வளங்கொழிக்கும், நாட்டினுடைய அபிவிருத்திக்கு அது பெருஉதவியாக இருக்கும். அடுத்த செய்தி, இந்த வடமாகாணத்திலிருந்து கொழும்புக்கு புகையிரத வண்டிகளூடாக செல்ற அந்த புகையிரத பயண பிரியர்களுக்கு அதிர்ச்சி தரக்கூடியதாக இருக்கும். அதாவது சண்டை முடிஞ்சு புகையிரத பாதைகள் திருத்தப்பட்ட உடனே தெற்கிலிருந்து 5 புகையிரதங்கள் யாழ்ப்பாணத்துக்கு ஒவ்வொரு நாளும் ஓடினது. அதே மாதிரி யாழ்ப்பாணத்திலிருந்து தெற்குக்கு 5 புகையிரதங்கள் ஓடினது. இடையில கொஞ்ச காலம் நிப்பாட்டி வச்சிருந்தவ பாதைகள் பழுதா போயிருக்கு திருத்திரம் என்ற பேர்ல. பிறகு இப்போ திருப்பி ஓடத் தொடங்கின பிறகு அந்த கடுகதி புகையிரதம் கூட ஓடினது. அதாவது மத்தியானம் யாழ்ப்பாணத்திலேருந்து வலிக்கிற அந்த கடுகதி புகையிரதம் இப்போ என்னென்னு சொன்னால் அந்த 5 புகையிரதத்தை 2 ஆக்கிச்சுன்னா இப்போ அதில் கடுகதி புகையிரதத்தை நிப்பாட்ட போயிடுமா. எனவே இனி 1-2 புகையிரதங்கள் தான் கொழும்புக்கு ஓடும். அதுலேயும் நாளாந்த பயணமாக இல்லாமல் வாராந்தமாக மாத்திரத்துக்கும் யோசிக்கிறோம். நாட்டில் ஏற்பட்டிருக்கிற பொருளாதார வீழ்ச்சி மற்றது புகையிரதத்தில் வந்து போராக்கள் வீதம் குறைவு என்ற காரணங்களால் இந்த புகையிரத சேவைகளை, குறிப்பாக யாழ்ப்பாணத்துக்குரிய புகையிரத சேவைகளை குறைச்சி கொண்டு வரியினம் என்று சொல்லப்படுது. இது குறித்து கொழும்பில் இருக்கிற புகையிரத திணைக்களத்தின் உயர் அதிகாரிகளோட கதைச்ச போது அவை சொல்லியிருக்கிறது என்னென்றால், உண்மையிலேயே பொருளாதார பிரச்சனை இருக்குது. எனவே நாடு பொருளாதார ரீதியில் மீண்ட பிறகு இந்த புகையிரதங்கள் எல்லாம் வளமைக்கு திரும்பும். அதுக்கிடையில எதுவும் தேவையண்டா புலம்பெயர் தமிழர்கள் ஏதாவது உதவி செய்தால் இந்த யாழ்ப்பாணத்துக்கான புகையிரத சேவைகள் வளமைக்கு திரும்பும் என்ற மாதிரி சொல்லியிருக்கணும். இப்போ விளங்குதா எதை டார்கெட் பண்ணினோம் என்று? உண்மையிலேயே புகையிரத கடவையிலையும் பிரச்சனையும் இல்லை, அதே மாதிரி இந்த பயணிகள் போகிறது குறைவு என்றதுலையும் பிரச்சனை இல்லை. அண்மையில் நான் பயணித்த போது நிற்கிறது கூட இடமில்லாத நிலையில தான் புகையிரதம் அங்கே இருந்தும் வந்தது, இங்கே இருந்தும் போனது. எனவே அதில் பயணிகள் போகிறத குறைச்சிட்டோம் என்ற இதெல்லாம் ஏற்றுக்கொள்ள முடியாது. இந்த புலம்பெயர் தமிழர்களின் காசு தேவைப்படுது. எனவே அதுக்காக இதையும் சொல்லிடுவேன். ஏன்னா இப்போ அந்த புலம்பெயர் தமிழர்கள் கட்டுநாயக்கா வந்து அங்கேருந்து அதிக அளவில் வடக்குக்கு வந்து புகையிரதத்தில் தான் வெறியினம். ஏனென்றால் இந்த வாகனங்களில் அவ்வளோ செலவு, மற்றது கொஞ்சம் சொகுசாக வந்து சேரலாம். எனவே அதை இலக்கு வச்சு தான் இந்த புகையிரதங்கள் இப்போ குறைக்கப்பட்டிருக்கு. எனவே புலம்பெயர் தமிழர்கள் கண் வச்சா புகையிரதங்கள் ஓட வாய்ப்பு இருக்கு. யாழ் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர், அந்த சர்ச்சைக்குரிய நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன் மீது யாழ் போதனா வைத்தியசாலையின் பணிப்பாளர் வைத்திய கலாநிதி சத்தியமூர்த்தி அவர்கள் கடந்த சில நாட்களுக்கு முன்பு ஒரு மான நஷ்ட வழக்கு போட்டிருந்தார். 100 கோடி ரூபாய் கேட்டு. யாழ் போதனா வைத்தியசாலைக்குள் அனுமதி இல்லாமல் நுழைந்து அங்கே பிரச்சனைகளை ஏற்படுத்தினார். அதே நேரத்தில் மருத்துவர் சத்தியமூர்த்தி மீது அவருடைய கடந்த கால மருத்துவ பணிகள் குறித்து கேலியும் கிண்டலுமாக பேசினது உள்ளிட்ட விஷயங்களை வச்சு ஒரு வழக்கை போட்டிருந்தவர். அந்த வழக்கு நேற்று முன்தினம் யாழ் மாவட்ட நீதவான் நீதிமன்றத்தில் எடுத்துக்கொள்ளப்பட்டது. எனவே இந்த வழக்கு விசாரணைக்காக நீதிமன்றால் எடுத்துக்கொள்ளப்பட்ட போது நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன் சார்பாக முன்னிலையாகியிருந்த சட்டத்தரணி கனகலிங்கம் அவர்கள் ஒரு விஷயத்தை சொல்லியிருக்கிறார். என்னென்றால், நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் மருத்துவர் சத்தியமூர்த்தி மீது வச்சிருக்கிற அந்த குற்றச்சாட்டுகள் உண்மையானது, அதுக்குரிய ஆதாரங்களை தாங்கள் நீதிமன்றத்தில் சமர்ப்பிப்போம் என்று சொல்லியிருக்கிறார். இந்த வழக்கு எதிர்வரும் 15ஆம் தேதி மீண்டும் விசாரணைக்காக எடுத்துக்கொள்ளப்பட இருக்கு. அது வரைக்கும் நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன் மீதான கட்டாணை நடைமுறையில் இருக்கும் என்றும் நீதிமன்றம் சொல்லியிருக்கு. The times என்ற ஒரு மேகசின் இருக்கு. அது வருடந்தோறும் உலகளவில் சுற்றுலாவுக்கு பிரபலமான நகரங்களை பட்டியலிட்டு வருது. இந்த வருஷம் 88 நகரங்களை உலகளவில் அது பட்டியலிட்டிருக்கு. அதுல யாழ் நகரமும் குறிப்பிடப்பட்டிருக்கு. யாழ் நகரத்தில் உள்ள நல்லூர் கந்தசுவாமி ஆலயத்தை அதிகளவு சுற்றுலா பயணிகளை கவரும் இடமாக குறிப்பிட்டு சொல்லியிருக்கு. அதே நேரத்தில் யாழ்ப்பாணத்தின் உணவு பண்பாடு பற்றியும் அதிகளவில் சுவாரஸ்யமாக பேசப்பட்டிருக்கு. ஆட்டிறைச்சி கறி மற்றும் ஒடியல் கூழ் போன்றவை குறிப்பிட்டு சொல்லப்பட்டிருக்கு. அதோடு இல்லாமல் இந்த சூப்புக்கு பயன்படுத்துகிற மசாலா, நான் நினைக்கிறேன் மிளகாத்தூளை தான் அப்படி சொல்லியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அது யாழ்ப்பாணத்து மிளகாத்தூள் இருக்கு தானே, அந்த மிளகாத்தூள் பற்றியும் அந்த சஞ்சிகையில் எழுதப்பட்டிருக்கான். அடுத்து சொல்ல போறது, நேற்றைய தினம் அராலியில் தமிழ் தேசிய பசுமை இயக்கம் நடத்தின அரசியல் உரையாடல் அரங்கு நடந்தது. அதுல பல விஷயங்கள் பேசப்பட்டது. அதுல தமிழ் தேசிய பசுமை இயக்கத்தின் தலைவர் முன்னாள் மாகாண சபை உறுப்பினர் பொ. ஐங்கரநேசன் அவர்கள் தெரிவித்த கருத்து மிக முக்கியமானது. என்னென்னு சொன்னால், அவர் சொல்லியிருக்கிறார், இந்த தமிழ் பொது வேட்பாளர் விஷயம் இருக்குதானே, கடந்த ஜனாதிபதி தேர்தலின் போது தமிழர்கள் ஒரு தேசமாக தங்களுடைய அரசியல் திரட்சியை காட்டுறதுக்காக தமிழ் பொது வேட்பாளர் ஒரு ஆளை நியமித்தவர். தமிழரசு கட்சியின் மட்டக்களப்பு மாவட்ட உறுப்பினரும் அதே நேரத்தில் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினருமான அரியநேத்திரன் அவர்கள் தமிழ் பொது வேட்பாளராக களமிறங்கி 2 லட்சத்துக்கு மேற்பட்ட வாக்குகளை பெற்றிருந்தார். எனவே இப்போ அது பற்றிய பல விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்டிருக்கு. இந்நிலையில அந்த நேரம் தமிழ் பொது வேட்பாளரை ஆதரித்து தீவிரமாக பரப்புரைகளில் ஈடுபட்ட ஐங்கரநேசன் அவர்கள் இந்த கருத்தை சொல்லியிருக்கிறார். என்னென்னு சொன்னால், இந்த தமிழ் பொது வேட்பாளரால் பெரிய அளவில் எந்த நன்மையும் விளையே இல்லை, அதில் நடந்ததெல்லாம் தமிழர்கள் தேசமாக திரள்கிறார்கள் என்ற விஷயத்தை சொன்னதோட நின்று போச்சு. அதுக்கு ஒரு தொடர்ச்சி தன்மை இருக்கே இல்லை, அந்த தொடர்ச்சியை இந்த பாராளுமன்ற தேர்தலில் காட்டுறதுக்கு அந்த தமிழ் பொது வேட்பாளர் விடயத்தை முன்னெடுத்து சென்ற அமைப்பினரும் தமிழ் சிவில் சமூகங்களும் தவறிவிட்டன என்ற மாதிரி சொல்லியிருக்கிறார். அதோட இப்ப தமிழ் பொது வேட்பாளருக்கு மிஞ்சி இருக்கிறது உரிய கணக்கு விவரங்களை தேர்தல் திணைக்களத்துக்கு சரியாக காட்டாதபடியால ஒரு வழக்கும், அதே நேரத்தில் அந்த அரியநேத்திரன் ஆகிய தமிழ் பொது வேட்பாளரை தமிழரசு கட்சியில இருந்து நீக்கிய நடவடிக்கையும் மட்டும்தான் இந்த பொது வேட்பாளரால் நடந்திருக்கு என்ற மாதிரி ஒரு விமர்சனத்தை தன்னுடைய ஆதங்கத்தை பொதுவெளியில முன் வச்சிருக்கிறார். நான் நினைக்கிறேன் அந்த நேரம் தமிழ் பொது வேட்பாளரை ஆதரித்த எல்லாருக்குமே இப்படியான ஆதங்கங்கள் இருக்கலாம். போக போக ஒருத்தரை சொல்லுவினும் ஒவ்வொன்றா கேட்டு சொல்றேன். முதல்ல நாங்கள் பந்தய குதிரைக்கு காசு கட்ட முதல் அந்த குதிரை ஓடுமா, அந்த பந்தயத்தை நடத்துகிற ஆக்கள் சரியா பந்தயத்தை நடத்தக்கூடிய ஆக்களான்றதை ஓரளவுக்கு பார்த்து கொள்ள வேணும். என்ன அதுக்கு பிறகுதான் நாங்கள் பந்தயத்தில் இறங்குறதா குதிரைக்கு காசு கட்டுறதான்றதை பற்றியெல்லாம் யோசிக்க வேணும். எங்களுக்கு விளங்கு, இந்த வயசான அரசியல்வாதிகளுக்கு ஒன்றும் விளங்குதில்லை. அதாவது விளங்காத மாதிரி எதுவும் பார்க்கலாம். இனி இனி என்னென்ன அறிக்கை வருதுன்ட்டு. அடுத்த 10 மணி செய்தியில் சொல்ல போகிறது சுற்றுச்சூழல் சம்பந்தப்பட்ட ஒரு செய்தி. யாழ்ப்பாணத்தில் மண்ணின் மேற்படையில் சுண்ணாம்புக்கல் அதிக அளவில் இருக்கு. இந்த சுண்ணாம்புக்கல் சீமந்து செய்யறதுக்கு பயன்படுத்தப்படுது, நல்ல விலைக்கு விற்கப்படுது. எனவே யாழ்ப்பாணத்தில் தென்மராட்சியில் மந்துவில் வேம்புராய் பகுதிகளில் காணிகளை வாங்கி வச்சிருக்கிற ஒரு வியாபாரி அந்த காணிகளில் இருக்கிற சுண்ணாம்புக்கல் அகழ்ந்து யாழ் நகரத்தில் இருக்கிற பிரபலமான ஒரு வியாபாரிக்கு விற்று அவர் அதை மாவாக்கி, கல்லா கொண்டு போகிறது சட்டவிரோதமாக, எனவே அதை மாவாக்கி அந்த மாவை, அதாவது இந்த சுண்ணக்கல் மாவை திருகோணமலையில் இருக்கிற சீமெந்து தொழிற்சாலைக்கு விற்கிறாராம். ஆரம்பத்தில் அவர் விலைக்கு வாங்கின காணிகளை தான் தோண்டி தோண்டி கல் எடுத்து விற்றிருக்கிறார். இப்போ விலைக்கு வாங்கின காணிக்கு வெளியால் உள்ள சில இடங்கள்லையும் கற்களை தோண்டி விற்க தொடங்கி இருக்கிறாராம். இதனால் என்ன நடக்கும்னு சொன்னால், யாழ்ப்பாணத்தின் அந்த நிலத்தடி நீர் இருக்கு தானே, அது பாதிக்கப்படும், உவர் நீர் ஆகும். எனவே யாழ்ப்பாணத்துக்கு குடிநீர் பிரச்சனை என்று சொல்லி திருவண்ணாமலையிலேருந்து கொண்டாடுறதுக்காக எல்லாருமே பாடுபட்டு கொண்டிருக்கணும், சர்ச்சைமிகு கருத்துக்களை சொல்லி கொண்டிருக்கணும். ஆனால் யாழ்ப்பாணத்தில் இப்படி நிலத்தடி நீரையே பாதிக்கிற அளவுக்கான சுற்றுச்சூழல் அழிவுகளை இந்த வணிக மாஃபியாக்கள் செய்து கொண்டிருக்கணும். இதை தட்டி கேட்பார் யாரும் இல்லை. இந்த விஷயத்தை வேம்பிராய் மக்களும் தென்மராட்சி மக்களும் தேசிய மக்கள் சக்தியினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் ஒருவருக்கு சொல்லி அவரும் போய் அந்த இடங்களை பார்த்திருக்கிறார். பெரிய பெரிய குழிகள் வெட்டப்பட்டு அங்கிருந்து கற்கள், சுண்ணாம்பு கற்கள் இரவு பகலாக அகற்றப்பட்டிருக்கு. பார்த்துட்டு போன மனுஷன் தான் இது வரைக்கும் எந்த நடவடிக்கையிலும் எடுக்க இல்லையா என்று சொல்லி மக்கள் கூறப்பட்டிருக்கணும். எனவே யாழ்ப்பாணத்தை மையப்படுத்தின ஏனைய அரசியல்வாதிகளும் இந்த விடயத்தில் கவனம் செலுத்தி யாழ் நிலத்தடி நீரையும் யாழ்ப்பாணத்தின் மண் மேற்படையையும் காப்பாற்றுறதுக்கு நடவடிக்கை எடுக்க வேணும். மட்டக்களப்பு போராக்கள் கல்லடி பாலம் நன்றாகவே நினைவிருக்கும். கல்லடி பாலத்தை ஒரு சுற்றுலா மையமாகவே பார்த்துட்டு போவோம், படம் எடுப்போம், செல்ஃபி எடுப்போம். அதிக அளவில் தற்கொலைகளும் அந்த பாலத்தில் நடந்திருக்கு.
பாலத்துக்கு அருகிலேயே வந்து நிறைய அம்மாச்சி மாதிரியான உணவகங்கள் இருக்கு. கிட்டத்தட்ட 12 வருஷமாக அந்த சாப்பாட்டு கடைகள் இருக்கு. சுத்தமானதாகவும் அதே நேரத்தில் இந்த நஞ்சற்ற வகையிலும் அங்கத்தைய உணவுகள் தயாரித்து வழங்கப்படும். காலை மற்றும் மாலை வேளைகளில் மட்டக்களப்பைச் சேர்ந்த பெண் தலைமைத்துவ குடும்பங்களால் அந்த சின்ன சின்ன உணவகங்கள் நடத்தப்பட்டு வந்தது. அந்த உணவகங்களுக்கு கடந்த 28ஆம் தேதி யாரோ விசமிகள் தீ வச்சிருக்கணும். அந்த கடைகள் எல்லாமே இப்போ எரிஞ்சு போச்சா. யார் இப்படி தீ வச்சேன்னு தேடி கொண்டு போக யாருமே கிடைக்கல. எனவே வழக்கம் போல மனநிலை பாதிக்கப்பட்ட ஒருவரை கைது செய்து சிறையில் அடைச்சிருக்கணும். எனவே இந்த விஷயத்துல உண்மையிலே யார் விசமிகள் என்றதை கண்டுபிடிக்க வேணும். அதே நேரத்தில் அந்த பெண் தலைமைத்துவ குடும்பங்களுடைய உழைப்பில கை வச்ச தரப்புகள் உரிய முறையில தண்டிக்கப்பட வேண்டும். அடுத்த 10 மணி செய்தியில சொல்ல போறது இலங்கை தமிழரசு கட்சி பற்றிய ஒரு செய்தி. நாங்கள் கடந்த சில தினங்களாக 10 மணி செய்தி சொல்லாத காலத்துல தமிழரசு கட்சிக்குள் பல மாற்றங்கள் நடந்து முடிஞ்சிட்டது. கடந்த 28ஆம் தேதி வவுனியாவில் தமிழரசு கட்சியினுடைய தலைவர் தெரிவதற்கான கூட்டம் நடந்தது. சில பேர் கூட்டத்தில் கலந்து கொண்டுச்சினும் மாவை சேனாதிராஜா அவர்களுக்கு சார்பான அணியினர் கூட்டத்தில் பெரிய அளவில் கலந்து கொள்ளவில்லை. இருவர் கலந்து கொண்டாலும் இடையில் சில பேர் வெளியில போயிட்டோம் என்றெல்லாம் சொல்லிச்சினும். அதே நேரத்தில் கூட்டத்துக்கு முன்பே கூட்டத்தில் என்ன கதைக்க வேணும், என்ன முடிவெடுக்கணும் என்ற விஷயங்கள் ஒரு பதாகையாக கட்டி கூட்டம் நடைபெற மண்டபத்துக்கு வெளியில தொங்க விடப்பட்டிருந்ததையும் ஊடகங்கள்ல பார்த்திருப்பீங்க. அந்த கூட்டத்தில் தமிழரசு கட்சியினுடைய பதில் தலைவராக தமிழரசு கட்சியின் மத்திய குழு உறுப்பினரும் வடமாகாண சபையின் முன்னாள் உறுப்பினரும் அவைத்தலைவருமாகிய CVK Sivagnanam ஐயா அவர்கள் தெரிவு செய்யப்பட்டிருக்கிறார். அதே நேரத்தில் தமிழரசு கட்சியின் ஊடக பேச்சாளர் விஷயத்திலே ஒரு குழப்பம் இருந்தது. அந்த குழப்பத்துக்கும் தீர்வு வந்திருக்கு. அதாவது தமிழரசு கட்சியினுடைய முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினரும் ஜனாதிபதி சட்டத்தரணியுமான சுமந்திரன் அவர்கள் தமிழரசு கட்சியின் ஊடக பேச்சாளராக நியமிக்கப்பட்டிருக்கிறார். இதே நேரத்தில் அந்த கூட்டத்தில் இன்னொரு முக்கியமான முடிவும் எடுக்கப்பட்டிருக்கு. கடந்த ஜனாதிபதி தேர்தல் காலத்தில் தமிழரசு கட்சியினுடைய தீர்மானங்களுக்கு கட்டுப்படாமல், கட்சியினுடைய யாப்புக்கு கட்டுப்படாமல் விதிமீறி செயற்பட்டவர்கள் மீது ஒழுக்காற்று நடவடிக்கையும் எடுக்க போயினமா. அதன்படி மட்டக்களப்பு மாவட்டத்தைச் சேர்ந்த தமிழரசு கட்சியின் 20 உறுப்பினர்களுக்கு எதிராக ஒழுக்காற்று விசாரணைக்கான கடிதங்கள் அனுப்பப்பட்டிருக்கு. கடந்த 24/12/2024 என்று சொல்லி தமிழரசு கட்சியின் பதில் செயலாளர் மற்றும் நாடாளுமன்ற உறுப்பினர் சத்தியலிங்கம் அவர்களால் திகதியிடப்பட்டு அந்த கடிதம் அனுப்பப்பட்டிருக்கு. தமிழரசு கட்சியின் மட்டக்களப்பு மாவட்ட குழு கூட்டத்தில் தீர்மானிக்கப்பட்ட முடிவுகளை மீறி என்ற மாதிரி ஒரு வசனத்தை சொல்லியிருப்பார் போல. ஆனால் இது தொடர்பில் கொழும்பு ஊடகம் ஒன்று தமிழரசு கட்சியினுடைய பாராளுமன்ற குழுக்களின் ஊடக பேச்சாளர் நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீநேசன் அவர்களை தொடர்பு கொண்டு கேட்டபோது அப்படி ஒரு கூட்டமே நடக்கல, அந்த கூட்டத்தில் அப்படி ஒரு தீர்மானமே எடுக்கல அந்த மாதிரி சொன்னதோடு இப்படி மட்டக்களப்பு மாவட்டத்துக்கு மட்டும்தான் தமிழரசு கட்சி விசாரணையை முன்னெடுத்திருக்கு. வவுனியாவில், யாழ்ப்பாணத்தில் எல்லாம் கடந்த ஜனாதிபதி தேர்தல் காலத்தில் தமிழரசு கட்சியினுடைய பல உறுப்பினர்கள் கட்சியினுடைய யாப்பை மீறி முடிவெடுத்துச்சினும் செயற்பட்டுச்சினும் அவர்கள் மீதெல்லாம் ஒரு நடவடிக்கையும் எடுக்கல. அந்த நேரம் எல்லாம் இந்த செயலாளர் கோமா நிலையில இருந்துட்டு இப்ப மட்டக்களப்பை மட்டும் இலக்கு வச்சு நடவடிக்கை எடுக்க முன்னிக்கணும். இது மட்டக்களப்பு மாவட்டத்தில் இந்த முதிர்ச்சி பெறாத தமிழரசு கட்சியினுடைய அரசியல் தலைவர்களுடைய கதையை கேட்டு அவர்களுடைய மேளத்துக்கு ஆடுற நிலைமையைத்தான் வெளிப்படுத்தி நிற்குது என்ற மாதிரியான கருத்தை சொல்லியிருக்கிறார். எனவே இப்படித்தான் தமிழரசு கட்சியினுடைய நிலை சிக்கலானதாக தொடர்ந்து போய்கொண்டிருக்கு. அடுத்த 10 மணி செய்திகளில் தெற்கே மையப்படுத்தின செய்திகளை சொல்ல போறேன். இன்றைக்கு தெற்கிலேருந்து வெளிவந்த செய்திகளில் மிக முக்கியமானது எதென்று சொன்னால், அமைச்சர் நலிந்த ஜெயதிஸ்ஸ சொல்லியிருக்கிறார், ஊடகங்களுக்கு தணிக்கை விதிக்கிற எண்ணம் தங்களுக்கு இல்லையா. அதே நேரத்தில் பொதுமக்களுக்கான ஊடகங்களை சரியாக வழிநடத்த வேண்டிய தேவையும் தங்களுக்கு இருக்கா. எனவே என்ன சொல்ல வர்றாருன்னு விளங்குதானே, மக்களுக்காக தான் எல்லாம் செய்ய போயிடுமா. எனவே ஊடகங்களை சரியாக வழிநடத்த போயிடும், அதுவும் அரசாங்கத்துக்காக இல்லை, மக்களுக்காக. மக்களை எதை விரும்பினமோ அதுதான் செய்வினோம். அடுத்து ட்விட்டர் தளத்தினுடைய சொந்தக்காரர் எலன் மஸ்க் வந்து இலங்கை பற்றி சொன்ன ஒரு செய்தி உலகளவில் பரபரப்பாகி கொண்டிருக்கு. என்னடா, அந்த ஜேர்மனில் தேர்தல் வரப்போகுது. அங்கே ஜேர்மனுக்கான மாற்று என்ற கட்சி ஆட்சியை பிடிக்கும் போல எலன் மஸ்கும் அந்த கட்சியை தான் ஆதரிக்கிறார். அந்த கட்சியினுடைய தலைவர் ஆலிஸ் வீடல் என்பவர், அவர் வந்து இலங்கையைச் சேர்ந்த ஒருவரோட ஓரின சேர்க்கை தொடர்பில் இருக்கிறாராம் என்ற செய்தியை அவர் கொளுத்தி போட அந்த செய்தி உலகளவில் பிரபலமாகிக் கொண்டிருக்கு. அதாவது ஜெர்மன்ல அந்த ஆலிஸ் வீடல் வந்து ஒரு ஹிட்லர் போல ஒரு கொடூரமானவர் என்ற மாதிரியான ஒரு செய்தி பிரச்சாரங்கள்ல சொல்லப்படுது போல. எனவே அதை மறுதளிக்கும் முகமாக அவர் அப்படி இல்லை, கடல் கடந்து கூட ஏனைய இனத்தவரோட இந்த மாதிரி தொடர்புகளை வச்சிருக்கிற ஒருத்தர் என்று சொல்லி உதாரணத்துக்கு இலங்கையை இழுத்து விட்டிருக்கிறார். அவர் யாரோ தெரியல, இலங்கையில அந்த ஓரின சேர்க்கையாளர். இந்த ஓரின சேர்க்கை பற்றிய செய்தியை சொல்லும் போதுதான் இன்னொரு செய்தி ஞாபகத்துக்கு வருது. இப்ப ஆட்சியில் இருக்கிற தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் ஓரின சேர்க்கையாளர்கள் தொடர்பில் அவர்களுடைய உரிமைகள் தொடர்பில் சில பல வேலை திட்டங்களை முன்னெடுக்க போகுது என்று சொல்லி இருக்கிறோம். அடுத்த 10 மணி செய்தியில தெற்கப்பற்றி இன்னொரு செய்தி. நேற்றெல்லாம் இந்த செய்தி பரபரப்பாக இருந்தது, வீடியோக்கெல்லாம் வெளியானது. என்ன நடந்ததுன்னு சொன்னால், இந்த குருநாகல் மாவட்டத்தில் ஒரு கார்மெண்ட்ஸ் ஆடை தொழிற்சாலை இருக்கு. அங்க குருநாகல் பகுதியைச் சேர்ந்த மக்கள் வேலை செய்யணும். அந்த பணியாளர்களை ஏற்றி இறக்கிறதுக்கு தனியார் பேருந்துகள் பயன்படுத்தப்படுது. நேற்றைய தினம் ஆளுங்கட்சி, அதாவது தேசிய மக்கள் சக்தியைச் சேர்ந்த குருநாகல் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினரும் புத்தளம் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினரும் அந்த ஆடை தொழிற்சாலைக்கு போயிருக்கணும். போன இடத்துல அந்த இப்ப பாவனையில இருக்கிற பேருந்து உரிமையாளரை வந்து மாற்றி இந்த நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு சார்பான ஒரு பேருந்து உரிமையாளரை நியமிக்கிறதுக்கான நடவடிக்கை எடுக்கப்படுது, அதை பற்றி தான் உள்ளுக்கு இருந்து கதைச்சு கொண்டிருக்கணும் என்று சொல்லி யாரோ பத்த வச்சுட்டான். எனவே இதுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் முகமாக குருநாகல் மாவட்டத்தில் கிளர்ந்தெழுந்த மக்கள் அந்த 2 நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு எதிராகவும் போராட்டம் செய்திருக்கணும். தங்களுக்கு புது பேருந்து உரிமையாளர்கள் வேண்டாம், பழைய ஆக்களே அந்த ஆடை தொழிற்சாலைக்கு தங்களுடைய பேருந்துகளை ஓட வேணும் என்றதை வலியுறுத்தி போராட்டம் செய்திருக்கணும். எனவே இது பெரிய பரபரப்பான செய்தியாக தெற்கு ஊடகங்கள்ல இன்றைக்கும் வந்தது, நேற்றும் சொல்லப்பட்டு கொண்டிருந்தது. ஏனென்றால் இந்த தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் ஆட்சியை பிடிச்ச 3 மாதம் தான், அதோட பெரிய அளவு மக்கள் ஆதரவோட 3/2 பெரும்பான்மை ஆதரவோட ஆட்சியை பிடிச்சிருக்கிற அரசாங்கத்துக்கு காட்டப்பட்ட முதலாவது எதிர்ப்பு என்ற வகையில இந்த செய்தி வந்து பரபரப்பாக இருந்தது. இன்றைய தினம் அது தொடர்பான விசாரணைகளை முன்னெடுத்திருக்கணும். யார் அந்த போராட்டத்தை முன்னெடுத்தது என்ற மாதிரி எல்லாம் ஒரு ஆளை கைது செய்திருக்கணும் போல இன்னும் 8 பேரை கைது செய்ய வேண்டி இருக்கான். அரசாங்கம் அப்படி எந்த மாற்றத்தையும் செய்ய மாட்டோம் என்று மக்களுக்கு உறுதியளிச்சிருக்கு என்று சொல்லப்பட்டிருக்கு. அதே மாதிரி அனுராதபுரத்திலையும் ஒரு போராட்டம் நடந்திருக்கு. அனுராதபுரத்தில் தேசத்தின் மகுடம் கண்காட்சி நடக்க போதாம். அந்த கண்காட்சிக்கு யானைகளை கொண்டு வந்து வித்த காட்டுறதுக்கு முயற்சி செய்யணும் போல. எனவே யானைகளை கொண்டு வேண்டாம், ஏற்கனவே யானைகளால் நாங்கள் பெரிய அளவில் பாதிக்கப்பட்டிருக்கிறோம், பலர் உயிரை பலி கொடுத்திருக்கிறோம், எங்களுடைய விவசாயம் பாதிக்கப்பட்டிருக்கு. எனவே யானையை கூட்டி கொண்டு வந்து யாரும் சாகசம் காட்ட வேண்டாம் என்று சொல்லி நேற்று குருநாகலில் ஒரு போராட்டம் நடந்திருக்கு. அதுவும் அங்கே உள்ள ஒரு நாடாளுமன்ற உறுப்பினருக்கு எதிராகத்தான் நடத்தப்பட்டிருக்கான். எனவே சிங்களாக்கள் அங்கே விஜயமாக ஆரம்பிக்கிறோம். பசி பொருள் அது என்ன, அதுவும் பால்சோறு நேரத்தில் பால்சோறு கிடைக்காட்டி எவ்வளோ கோபம் வரும். அடுத்த முக்கியமான செய்தி என்னன்னு சொன்னால், அனுரகுமார தலைமையிலான தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் ஆட்சியை பிடிக்கிறதுக்கு முன் வச்ச கோஷம் முதன்மையானது என்று சொன்னால், ஆட்சியை பிடிச்ச உடனேயே அந்த நிறைவேற்று அதிகாரத்தை இல்லாமல் ஆக்குவோம் என்று சொல்லிட்டார். ஆனால் இன்றைக்கு 3 மாதம் ஆயிட்டு அதை பற்றி ஒரு நடவடிக்கை எடுக்க இல்லை. ஆனால் நிறைவேற்று அதிகாரத்தை எப்போ ஒழிப்பினுமாம் என்று சொன்னால், இந்த புதிய அரசியல் அமைப்பு ஒன்று கொண்டு போயிருந்தானே, அதாவது வடக்கு கிழக்கு வாழ் தமிழ் மக்களுடைய அரசியல் அபிலாசைகள் சார்ந்த பிரச்சனையை தீர்க்கும் முகமாக ஒரு புதிய அரசியல் அமைப்பை கொண்டு போயிடும். அந்த அரசியல் அமைப்பு நடைமுறைக்கு வந்த பிறகுதானா இந்த நிறைவேற்று அதிகார முறைமை ஒழிக்கப்படும். அதுவும் இலங்கையினுடைய கடைசி நிறைவேற்று அதிகாரமுடைய ஜனாதிபதியாக அனுரகுமார திசாநாயக்கா இருப்பாராம். அவருக்கு பிறகுதானாம் இந்த நிறைவேற்று அதிகார முறைமை ஒழிக்கப்பட்டு பாராளுமன்றத்துக்கும் பிரதமருக்கும் அதிகளவான அதிகாரங்களை கொடுக்கிற ஒரு புதிய அரசியலமைப்பு உருவாக்கப்படும்.